Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிஎஸ்ல பாலிட்டியில் வந்து பத்தாவது லெசன் தான் பார்க்க போகிறோம். அதாவது பாலிட்டியில் நம்ம ஒவ்வொரு டாபிக் பேசிக்காக இருக்க லெசன்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் புக்கில் ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். அதுபடி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாவது லெசன் வந்து பார்க்க போகிறோம். எயித்து ஸ்டாண்டர்டில் ரெண்டாவது பாடம் குடிமக்களும் குடியுரிமையும். கொஷின்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக கொடுத்துருக்க ஜிஎஸ் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. கொஷின்ஸ் பார்க்கலாம். ஒரு நாட்டு அரசாங்கத்தை பற்றியும் மக்களின் உரிமைகள் மற்றும் கடமைகள் பற்றி படிக்கும் இயலின் பெயர் வந்து குடிமையியல். குடிமையியல் அப்படின்னா நாட்டினுடைய அரசாங்கத்தை பற்றியும் மக்களின் உரிமைகள் மற்றும் கடமைகளை பற்றி படிக்கும் ஓர் இயலினுடைய பெயர். குடிமகன் என்ற சொல் சிவிஸ் என்ற எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. சிட்டிசன் அப்படின்றது சிவிக்ஸ் என்ற லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. சிவிஸ் என்னும் லத்தீன் வார்த்தையினுடைய பொருள் வந்து குடியிருப்பாளர். பண்டைய ரோமாபுரியில் இருந்த நகர நாடுகளில் குடியிருப்பாளர்கள் என்பதாகும். ஸோ பண்டைய ரோமாபுரியில் இருந்த நகர நாடுகளில் குடியிருப்பாளர்கள் என்ற பெயர் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது லத்தீன் மொழி சொல். ஒரு நாட்டினுடைய டேஸ் அனைத்து விதமான குடிமையியல் அரசியல் உரிமைகளை அனுபவிக்க தகுதி உடையவர்கள் வந்து குடிமக்கள். ஒரு குடிமகன் அவர் விரும்பும் காலம் வரையில் அந்நாட்டில் சட்டப்படியாக வசிக்கும் உரிமையை வழங்குதல் வந்து குடியுரிமை எனப்படும். ஒரு குடிமகன் அவர் விரும்பும் காலம் வரையிலும் அந்நாட்டில் சட்டப்படியாக வசிக்கும் உரிமையை வழங்குவது குடியுரிமை. குடியுரிமை வந்து எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ரெண்டு வகைப்படும். ஒன்று இயற்கை குடியுரிமை, இன்னொன்று வந்து இயல்பு குடியுரிமை. குடியுரிமை இரண்டு வகைப்படும், இயற்கை குடியுரிமை, இயல்பு குடியுரிமை. பிறப்பால் இயற்கையாக பெறக்கூடிய குடியுரிமை வந்து இயற்கை குடியுரிமை. பிறப்பால் இயற்கையாக பெறக்கூடியது இயற்கை குடியுரிமை. இயல்பாக விண்ணப்பித்து பெறும் குடியுரிமை வந்து இயல்பு குடியுரிமை. ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கோம், நம்ம இருக்கிறது இயற்கை குடியுரிமை. நம்ம வந்து வேலைக்கு வெளிநாடுகளில் போகிறோன்னா அது இயல்பு குடியுரிமை. ஓகேங்களா? இந்திய குடிமகன் தன்னுடைய குடியுரிமை பெறுதலையும் நீக்குதலையும் பற்றிய விதிகளை கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இந்திய குடிமகன் தன்னுடைய குடியுரிமை பெறுதலையும் நீக்குதலையும் பற்றிய விதிகளை கூறும் சட்டம் இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திய குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுவதற்கான எத்தனை வழிமுறைகளை வந்து பரிந்துரைக்கிறது? ஆன்சர் ஐந்து வழிமுறைகளை வந்து பரிந்துரைக்குது.
பிறப்பால் குடியுரிமை பெறுதல். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒன்றாம் தேதி வரை இந்தியாவில் பிறந்த குழந்தைகளின் பெற்றோர் எந்த நாட்டவராக இருப்பினும் அவர்கள் குடியுரிமை பெறுவது எந்த வழிமுறையே ஆகும்? ஆன்சர் பிறப்பால் குடியுரிமை பெறுதல். இந்தியாவில் பிறக்கும் குழந்தையின் பெற்றோரில் ஒருவர் அச்சமயத்தில் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும் என மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ஜூலை ஒன்று. அதாவது இந்தியாவில் பிறந்த குழந்தைகளுக்கு இந்திய குடியுரிமை வேணும்னா அந்த பெற்றோர்களில் ஒருவர் வந்து இந்திய குடிமகனாக வந்து இருத்தல் வேண்டும். எந்த ஆண்டுக்கு பின் இந்தியாவில் பிறந்தவர்கள் பிறப்பால் குடியுரிமை பெறுவர் என அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மூணு. எந்த ஆண்டுக்கு பின்னாடி இந்தியாவில் பிறந்தவர்கள் பிறப்பால் குடியுரிமை பெறுவர் என அறிவிக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மூணு. இது வந்து பிறப்பால் இயற்கையாக குடியுரிமை பெறுதல். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வம்சாவளியால் குடியுரிமை பெறுதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறுலேருந்து, அதாவது குடியரசு ஆன தினம் அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது ஆனால் அந்த நாள்லேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் பத்துக்கு பின்னர் வெளிநாட்டில் பிறந்திருந்தாலும் அவருடைய தந்தை இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் அவர் குடியுரிமை பெறுவது எந்த வழிமுறையாகும்? ஆன்சர் வம்சாவளியால் குடியுரிமை பெறுதலாகும். அதாவது வெளிநாட்டில் பிறந்திருந்தாலும் அவங்களுடைய பெற்றோர் தந்தை தாய் வந்து இந்திய குடிமகனாக இருந்தால் அவங்க வம்சாவளியால் குடியுரிமை பெற முடியும் இந்தியாவில். எந்த ஆண்டிற்கு பின்னர் வெளிநாட்டில் பிறந்தவர்களின் பெற்றோரில் எவரேனும் ஒருவர் அச்சமயத்தில் இந்திய குடிமகனாக இருந்தால் அவர் குடியுரிமை பெறுவார். எந்த ஆண்டிற்கு பின்னாடி வந்து வழங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் பத்தில். எந்த ஆண்டு முதல் வெளிநாட்டில் பிறந்தவர்கள் அவர்களுடைய பிறப்பினை ஒரு வருடத்திற்குள் இந்திய தூதரகத்தில் பதிவு செய்யவில்லை எனில் இந்திய வம்சாவளி குடிமகனாக முடியாது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மூணு. அதாவது எந்த ஆண்டிலிருந்து வெளிநாட்டிலே பிறந்திருந்தாலும் அவங்களுடைய பெற்றோர் வந்து இந்திய குடிமகனாக இருந்தாலும் ஒரு வருடத்திற்குள்ளேயே அவங்க பதிவு செய்யலை, இந்திய தூதரகத்தில் பதிவு செய்யலை அப்படின்னா அவங்களுடைய இந்திய குடிமகன் என்ற உரிமை வந்து வழங்க முடியாது. இந்த சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மூணாம் ஆண்டு வந்து கொண்டு வரப்பட்டது. வெளிநாட்டில் இருந்தாலும் அவங்களுடைய பெற்றோர் இந்தியாவில் அம்மாவோ அப்பாவோ இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து வம்சாவளியால் குடியுரிமை வந்து வழங்கப்படும். இந்த திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் பத்து. அப்போ வெளிநாட்டில் பிறந்திருந்தாலும் அவங்க அப்பா இந்திய குடிமகனாகவே இருந்தாலும் ஒரு வருடத்திற்குள்ள பதிவு செய்யலை, இந்திய தூதரகத்தில் பதிவு செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு வழங்கப்படும் இந்திய குடிமகன் என்ற அந்த வம்சாவளி குடிமகன் என்ற உரிமை வந்து ரத்து செய்யப்படும். இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மூணு.
அடுத்தது பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறுதல். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு நபர் எந்த ஒரு நாட்டில் வசித்தாலும் அல்லது பிரிக்கப்படாத இந்தியாவிற்கு வெளிப்பகுதியில் வசிப்பவராக இருந்தாலும் எந்த வழிமுறையில் குடியுரிமை பெறலாம்? ஆன்சர் பதிவு செய்தல் மூலம் பெறும் குடியுரிமை. இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபர் எந்த ஒரு நாட்டில் வசித்தாலும் இந்தியாவில் எத்தனை ஆண்டுகள் வசித்த பிறகே பதிவு செய்வதற்கு விண்ணப்பிக்க முடியும்? ஆன்சர் ஏழு ஆண்டுகள். இந்திய குடிமகனை திருமணம் செய்த ஒருவர் பதிவின் மூலம் விண்ணப்பிக்கும் முன் அவர் இந்தியாவில் எத்தனை ஆண்டுகள் வந்து வசித்திருக்க வேண்டும்? ஆன்சர் ஏழு ஆண்டுகள். ஒருத்தர் வந்து பதிவு முறை மூலம் குடியுரிமை பெறணும் அப்படின்னா ஸோ அவங்க வந்து ஏழு ஆண்டுகள் வந்து இந்தியாவில் வாழ்ந்திருக்கணும், தங்கியிருக்கணும், வசித்திருக்கணும் அப்படின்ற ரூல்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதாவது இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபர் எந்த நாட்டில் வந்து இருந்தாலும் பிரிக்கப்படாத இந்தியாவிற்கு வெளிப்பகுதியில் வசித்தாலும் பதிவு செய்து குடியுரிமை பெறுதல் தான் வந்து பதிவு செய்தல் மூலம் இந்திய குடியுரிமை பெறுதல். இதற்குரிய கண்டிஷன் என்னென்னா ஏழு ஆண்டுகள் வந்து அவங்க இந்தியாவில் வந்து வசித்திருக்க வேண்டும். இயல்பு குடியுரிமை. ஒருவர் விண்ணப்பிப்பதன் மூலம் மத்திய அரசு அவருக்கு எந்த குடியுரிமைக்கான சான்றிதழை வழங்குகிறது? ஆன்சர் இயல்பு குடியுரிமை. ஒருத்தர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எந்த குடியுரிமை வந்து அரசு மத்திய அரசு வழங்குதுன்னா இயல்பு குடியுரிமை. எந்த ஒரு நாட்டிலும் குடிமகனாக இல்லாத ஒரு இந்தியர் அவர் வசிக்கும் நாட்டின் குடிமகனாவதை தடுக்கும் பொருட்டு வழங்குவது வந்து இயல்பு குடியுரிமை. வெளிநாட்டு குடியுரிமையை ஒருவர் துறக்கும் பட்சத்தில் அவருக்கு எந்த குடியுரிமை வழங்கப்படுகிறது? ஆன்சர் இயல்பு குடியுரிமை. அடுத்தது ஒருவர் இந்தியாவில் வசிக்கும் பட்சத்தில் அல்லது இந்திய அரசு பணியில் இருக்கும் பட்சத்தில் அல்லது ஆண்டு முழுவதும் இந்தியாவில் தங்கியிருக்கும் பட்சத்தில் அவர் எக்குடியுரிமையை பெற முடியும்? ஆன்சர் இயல்பு குடியுரிமை. ஆண்டு முழுவதும் இந்தியாவில் தங்கியிருக்கும் பட்சத்தில் கீழ்கண்டவற்றுள் எந்த குடியுரிமையை பெற தகுதியுடையவர் ஆவர்? ஆன்சர் இயல்பு குடியுரிமை. நல்ல பண்புகளையும் இந்திய அரசியலமைப்பில் எட்டாவது அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள ஏதேனும் ஒரு மொழியில் அறிவினை பெற்ற ஒருவர் எந்த குடியுரிமையை பெற தகுதியுடையவர்? ஆன்சர் இயல்பு குடியுரிமை. இந்தியாவில் தற்போது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் வந்து இருபத்தி ரெண்டு. இயல்பு குடியுரிமை அப்படின்னா ஒருவர் வந்து விண்ணப்பிப்பதன் மூலம் அவருக்கு நம்ம ம மத்திய அரசு எந்த குடியுரிமை வந்து வழங்குது அப்படின்னா இயல்பு குடியுரிமை. இவர் வந்து எந்த ஒரு நாட்டில் குடிமகனாகவும் இல்லாத பட்சத்தில் அவர் எங்கே போய் வேலை செய்கிறாரோ தங்கியிருக்கிறாரோ அந்த நாட்டினுடைய குடிமகனாவதை தடுக்கும் பொருட்டு இந்த இயல்பு குடியுரிமை வந்து வழங்கப்படுது. வெளிநாட்டில் குடியுரிமையுடைய ஒருவர் வந்து துறக்கும் பட்சத்தில், அதாவது வெளிநாட்டு குடியுரிமையை ஒருவர் துறக்கும் பட்சத்தில் அவருக்கு வந்து இயல்பு குடியுரிமை வந்து வழங்கப்படுது. ஒருவர் இந்தியாவில் வசிக்கும் பட்சத்தில் அல்லது இந்திய அரசு பணியில் இருக்கும்போதும் ஆண்டு முழுவதும் இந்தியாவில் தங்கியிருக்கும் பட்சத்திலும், அதாவது வெளிநாட்டவர் இந்தியாவில் தங்கியிருக்கும் பட்சத்திலும் இருந்தால் அவருக்கு இயல்பு குடியுரிமை வழங்கப்படுது. ஆண்டு முழுவதுமே, வாழ்நாள் முழுவதுமே தங்கும் பட்சத்தில், இந்தியாவில் தங்கும் பட்சத்தில் இருந்தாலும் அவருக்கு இயல்பு குடியுரிமை வந்து வழங்கப்படுது. நல்ல பண்புகளையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எந்த எத்தனாவது அட்டவணையில் அப்படின்னா எட்டாவது அட்டவணையில் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மொழிகளில் ஏதேனும் ஒரு மொழி அறிவினை அவர் தெரிஞ்சவராக இருந்தால் அவருக்குமே வந்து இயல்பு குடியுரிமை வந்து வழங்கப்படுது. தற்போது இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் வந்து இருபத்தி ரெண்டு. பிரதேசங்களை இணைத்தல் மூலம் குடியுரிமை. பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைத்த போது இந்திய அரசு மக்களுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைந்த பொழுது இந்திய அரசு அப்பகுதி மக்களை இந்திய குடிம குடியுரிமைக்கான ஆணையை வழங்கியது எனில் இது எதன் அடிப்படையில் குடியுரிமை பெறுவதற்கான வழிமுறையாகும்? ஆன்சர் பிரதேசங்களை, அதாவது யூனியன் பிரதேசங்களை இணைத்தல் மூலம் குடியுரிமை வழங்குதல். குடியுரிமை இழப்பு பற்றி இந்திய அரசியலமைப்பு எத்தனை வழிமுறைகளை கூறுது? ஆன்சர் மூணு. எப்போ வந்து குடிமுறை வந்து குடியுரிமை இழக்கப்படுது, நீக்கப்படுது அப்படின்னா மூணு வழிமுறைகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குடியுரிமையை துரத்தல், அதாவது தானாகவே முன் வந்து குடியுரிமையை துரத்தல். ஒருவர் வெளிநாட்டில் குடியுரிமை பெறும் பட்சத்தில் அவரின் இந்திய குடியுரிமை அவரால் கைவிடப்படுகிறது. வெளிநாட்டில் போய் அங்கே அந்த குடி அந்த நாட்டினுடைய குடிமகனாக மாறிட்டாங்கன்னா அவங்க தானாகவே இந்திய குடிமகனாக இருக்கும் அந்த உரிமை வந்து கைவிடப்படுது. இது வந்து தானாக முன் வந்து குடியுரிமை துரத்தல். குடியுரிமை முடிவுக்கு வருதல், சட்டப்படி நடைபெறுதல். ஒரு இந்திய குடிமகன் தாமாக முன்வந்து வெளிநாட்டில் குடியுரிமையை பெறும் பட்சத்தில் அவரது இந்திய குடியுரிமை தானாக முடக்கப்படும். குடியுரிமை மறுத்தல், கட்டாயமாக முடிவுக்கு வருதல். மோசடி, தவறான பிரதிநிதித்துவம் அல்லது அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுபவர்கள் குடியுரிமை வந்து இழக்கின்றனர். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு அமெரிக்காவில் நடக்கிற பிரச்சனை தான் அந்த குடியுரிமை பிரச்சனை. அதான் இன்றைக்கி நம்மளுக்கு வந்து அந்த ஆப்டான லெசன் வருது. ஸோ அதை வந்து இன்றைக்கி நம்ம படிச்சுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குடியுரிமை இழப்பு வந்து எப்பப்போ நேரிடும் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு வர்றது குடியுரிமை துரத்தல். வெளிநாட்டுக்கு போய் இந்தியாவிலேருந்து ஒருத்தவங்க வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டில் வந்து குடியுரிமை வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க இந்திய குடியுரிமையை வந்து தானாகவே வந்து கைவிடுறாங்க. ரெண்டாவது வந்து சட்டப்படி நடைபெறுதல், அதாவது வெளிநாட்டில் நான் குடியுரிமை பெற போகிறேன் முறையாக பேசி அதன் மூலம் இந்த குடியுரிமையை கைவிடுறது. அதே மாதிரி குடியுரிமை மறுத்தல், ஏதாவது மோசடிகளில் ஈடுபட்டு அவங்களுக்கான குடியுரிமை வந்து நீக்கப்படுதல். இதுதான் வந்து கட்டாயமாக குடியுரிமை முடிவுக்கு வருதல். மொத்தம் மூணு பாயிண்ட் இருக்கு. குடியுரிமை இழப்பு பற்றி அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த விதிகள் வந்து குறிப்பிடுகின்றன? ஆன்சர் விதி அஞ்சிலிருந்து பதினொன்று வரை வந்து சொல்லுது. குடியுரிமை இழப்பு பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகள் விதி அஞ்சிலிருந்து பதினொன்று வரை. பூர்வீகம், பிறப்பு, இனம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நாட்டினர் இயல்பாக பெறும் நிலை வந்து நாட்டுரிமை. சட்ட நடைமுறைக்கு உட்பட்டு ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் தனி ஒருவருக்கு வழங்கப்படுவது வந்து குடியுரிமை. ஒருவர் தனது நாட்டுரிமையை மாற்ற முடியாது, ஆனால் குடியுரிமையை வந்து மாற்றிக்கொள்ளலாம். ஒருவர் எந்த நாட்டில் போய் வாழ்ந்தாலும் அந்நாட்டிற்கேற்ற குடிமகனாக அவருடைய குடியுரிமையை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கும் குடியுரிமை வந்து ஒற்றை குடியுரிமை. அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்து நாடுகளில் எந்த குடியுரிமை வந்து வழங்கப்படுகிறது அப்படின்னா இரட்டை குடியுரிமை வந்து கொடுக்குறாங்க. ஒன்று தேசிய குடியுரிமை, இன்னொன்று வந்து மாநில குடியுரிமை. முன்னுரிமை வரிசைப்படி நாட்டின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். எந்த ஆண்டு பிஐஓ முறை மூலம் அரசால் திரும்ப பெறப்பட்ட ஓசிஐ முறையுடன் இணைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது. இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் வரையறுக்கப்பட்ட சட்ட திருத்தம் இந்திய அரசியலமைப்பின் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். ஒரு நாட்டில் வசிக்கும் குடிமகனாக அல்லாத அனைவருமே வந்து அந்நியர். ஒரு நாட்டில் அந்த நாட்டினுடைய குடியுரிமை பெறலை, குடிமகனாக இல்லைன்னா அவங்க எல்லாமே அந்நாட்டிற்கு அந்நியர்களாக வந்து செயல் தெரிவாங்க. உதாரணம் வெளி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டு மாணவர்கள், படிக்க வந்தவங்க. ஒரு நாட்டில் எவ்வித தடையும் இன்றி நிரந்தரமாக வசிப்பதற்கும் பணிபுரிவதற்கும் உரிமை பெறும் அந்நியர் வந்து குடியேறியவர். வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எந்த அமைச்சகத்தால் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் இந்திய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால். வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. இந்தியாவின் வளர்ச்சிக்காக வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்கள் பங்களிப்பினை பெறும் வகையில் கொண்டாடப்படும் தினம் வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் பிரவாசிய பாரதிய தினம் என்னைக்கு வந்து அனுசரிக்கப்படுதுன்னா ஜனவரி ஒன்பது. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் கொண்டாடப்பட காரணமாக இருந்தவர் வந்து காந்தியடிகள். ஏன்னா காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்த தினம்தான் வந்து இந்த ஜனவரி இரு ஜனவரி ஒன்பது. இந்த நாள் தான் நம்ம இந்தியாவின் வெளிநாள் வா வெளிநாள் வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். அதாவது பிரவாசிய பாரதிய தினமாக வந்து கொண்டாடுறோம்.
அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம குடியுரிமை பற்றி பார்த்தோம். ஸோ நம்ம பாலிட்டியை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு டாப்பிக்காக கவர் ஆகிற லெசன்ஸ் வந்து நம்ம க கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு வரோம். சிக்ஸ்த்துலேருந்து நம்ம டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையுமே கவர் ஆகிற லெசன்ஸ் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா இன்றையோட பத்தாவது லெசன்ஸ் வரையும் நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸாக ஒன்பது லெசன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த லெசன்ஸ் எல்லாமே வந்து ஒரு டாபிக்னால் ஒரு லெசன் அந்த மாதிரி கிடையாது. ஒரு டாபிக் அப்படின்னா அது சிக்ஸ்த்தில் இருந்தாலும் சிக்ஸ்த்து லெசன், சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் எந்த லெசனோ அதை கொடுக்குறோம். செவன்த்தில் இருந்தாலும் எந்த லெசனோ அதை கொடுக்குறோம். எயித்து, நைன்த்து, டென்த்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லையுமே ஒரு டாப்பிக்கு எந்தெந்த எந்தெந்த லெசனில் வருது அப்படின்னு எல்லாமே நம்ம ஒவ்வொரு தான் வந்து கொடுத்துட்ருக்கோம், ஒவ்வொரு வீடியோவாக கொடுத்துட்ருக்கோம். அதான் நம்ம லெசன் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இது நம்ம ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து எடுத்து பாருங்கள். பாலிட்டியில் அதில் இருக்க எல்லா டாபிக்ஸுமே வந்து உங்களுக்கு ஜிஎஸ் சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஒரே இப்போ மத்திய அரசுனா மத்திய அரசு எயித்துலேயே இருக்கும், டென்த்துலேயே இருக்கும், செவன்த்துலேயே இருக்கும். அதனுடைய பேசிக்லேருந்து நம்ம சின்ன ஸ்டாண்டர்ட்லேருந்து படிச்சுட்டு வருவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே கவர் பண்ணி தொகுத்து உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக கொடுத்துட்ருக்கோம். ஜிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம கொடுக்குற இந்த ஒவ்வொரு வீடியோஸ் எல்லாமே வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுக்கு பாலிட்டி அண்ட் எக்கனாமிக்ஸ்லேருந்து அதிகமான கொஷின்ஸ் வந்து நம்ம கேட்குறாங்க. ஸோ அதனால் இந்த போர்ஷன்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ண பின்னாடி அடுத்த ஜிஎஸ்சில் இருக்க அடுத்த லெசன்ஸ்லாம் நம்ம அடுத்த டாபிக்ஸ்லாம் வந்து கவர் பண்ணலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.